வணக்கம் நண்பர்களே, ஒரு அஞ்சு பெட்ரூம் வீடு, அருமையான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு திசை பார்த்த மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குன்னா நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினம் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு இருபது அடி ரோடு இருக்குது. வடக்கு திசை பார்த்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போர்ஷனு டபுள் பெட்ரூமு ஹாலு கிச்சனோடு இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதே சேம் மாதிரி டபுள் பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோட ஹாலு கிச்சனோட இருக்குது. மேலே தனியாகவும் கிச்சனும் ஹாலோட பெட்ரூமோட கொடுத்துருக்காங்க. மொத்தம் அஞ்சு பெட்ரூமும் வசதியாக கொடுத்துருக்காங்க. அஞ்சு பெட்ரூமு ஏழு பாத்ரூம் வசதியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தண்ணி வசதி, போர் வசதி எல்லாமே ஏ டு இசட் பண்ணியிருக்காங்க. இடம் சூப்பராக இருக்கும். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். எங்கே இருக்குது என்னங்கிறது ஃபுல் டீட்டெயில் கீழே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள், டீட்டெயிலாக சொல்கிறோம். இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பக்கமாக வருது. விலை எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடு கட்டி ஒன் இயர் ஆகுது. சூப்பரான வீடு. ஃபுல் டீட்டெயிலுக்கு கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.